ஸ்ரீ ராமாயணத்தை உயிர் காக்கும் உன்னத காவியம் என்று சொல்வார்கள். ராமநாமமும் ராமனின் சரிதமும் எவ்வளவு பெருமை பெற்றவைனா போற உயிரை கூட மீட்டு கொடுக்குமா. இதை ஸ்ரீ பராசர பட்டர் அவருடைய விஷ்ணு சகஸ்ரநாம விளக்க உரையிலே குறிப்பிடுகிறார். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே ஒரு முப்பத்தோரு திருநாமங்கள் ராமனின் பெருமையை சொல்லும் விதமாக அமைந்துள்ளன. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது திருநாமம் பரர்திகி என்பதிலிருந்து தொடங்கி விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நானூத்தி இருபத்தி ஒன்னாவது திருநாமம் பரிகிரகா. இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி இருபத்தி ஒண்ணு வரை முப்பத்தோரு திருநாமங்கள் ராமனுடைய வைபவம். மிருத சஞ்சீவனம்னா போற உயிரை மீட்க வல்லது ராமாயணம்ங்கிறார். போற உயிரை மீட்பதுன்னா அப்ப நாம மருத்துவம் பார்க்க வேண்டாமா? வைத்தியமே இல்லாமல் மீட்க முடியுமான்னா அப்படி பொருள் இல்லை. உடலுக்கு தேவையான வைத்தியத்தை அது விஞ்ஞானப்படி அவசியம் பார்த்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் உடலுக்கு வைத்தியம் பார்த்தால் மட்டும் போதுமா? மருத்துவர்களுடைய அபிப்பிராயம் என்ன? மன உறுதி, ஒரு will power என்பது வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். அது இருந்தால்தான் எந்த ஒரு நோயையுமே நாம் வெல்ல முடியும். இப்ப கோவிட் பத்தொன்பது என்று வந்தது. கோவிட் பத்தொன்பதை வெல்ல வேண்டும் என்றால் உடல் அளவுல நமக்கு ஆரோக்கியம் இருந்தால் மட்டும் போதாது. அப்போது மருத்துவர்களே என்ன அறிவுறுத்தினார்கள்? மனதில் நீங்கள் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். மனசு அப்படியே டிப்ரெஷன் ஆகி லாக் ஆகி டவுன் ஆகி உக்காந்துட்டா அதுக்கப்புறம் நம்முடைய எதிர்ப்பு சக்தியே குறைந்து விடும். அறிவியல் பூர்வமாக உடல்ல இம்யூனிட்டி குறைந்து போய் அதுக்கப்புறம் எல்லா வியாதியும் வரத்தான் வரும். அப்போ உடலுக்கு வேக்சின் போட்டுக்கிறோம், தடுப்பூசி போடுகிறோம். உள்ளத்துக்கு ஒரு தடுப்பூசி உண்டுன்னா அது ராமனுடைய சரித்திரம், ராம நாமம். போற உயிரை மீட்டு தரும்னா அதுதான் தாத்பரியம். உறுதியை கொடுத்து உள்ளத்துக்கு வலிமையை கொடுத்து நம்மை வாழ்விக்க கூடியது ராமாயணம் என்று சொல்வார்கள் அல்லவா? வாழ்வின் விளிம்புக்கே போயிட்டார், நம்பிக்கையெல்லாம் இழந்து விட்டார், அவர்களுக்கு கூட நம்பிக்கையை தந்து வாழ வைப்பது ராமனுடைய சரித்திரம்.